ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு டூத் பவுடர் பார்க்க போகிறோம். இது வந்து ஹெர்பல் டூத் பவுடர். நம்ம வீட்டிலே செஞ்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லது பல்லுக்கு. என்ன அப்படின்னா நம்ம வந்து யூஸ்வலாக காலையில் எழுந்தோடனே ஒரு பேஸ்ட் எடுப்போம், ப்ரஷ் பண்ணிட்டு நம்ம பாட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் அந்த பேஸ்ட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ண மாட்டோம். கலர் கலராக கிடைக்கிது, ஃப்ளேவர் நல்லா இருக்கா, பல்லு வெள்ளையாச்சான்ட்டு போயிட்டே இருக்கோம் நம்ம. ஆனால் அதில் வந்து எவ்வளோ கெமிக்கல், சின்ன பிள்ளைங்க முதற்கொண்டு அந்த பேஸ்ட் வச்சு தான் பண்ணுறாங்க. ஆனால் அதில் வந்து அவ்வளோ கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ஹார்ம்ஃபுல். சின்ன பிள்ளைங்க அதுவும் வந்து சில டைம் முழுங்கிடு முழுங்கிடுவாங்க பிள்ளைங்க. ஸோ அதெல்லாம் வந்து எவ்வளோ டேஞ்சர். ஸோ நம்ம கெமிக்கல் அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஹெர்பல் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இதை வச்சு நான் வந்து பண்ண போகிறேன் ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து நம்ம ஹெர்பல் டூத் பவுடர் யூஸ் பண்ணலாம். இது ஒன்றும் இல்லை, நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டேனாலே உங்களுக்கு எல்லாம் தந்துடுவாங்க. இதுக்கு வந்து நான் என்ன இப்போ யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா லவங்கம் பொடி, கருவேலம் பட்டை, லவங்க லவங்க சூரணம், மாசிக்காய், திரிபலா பவுடர், படிகாரம், உப்பு, இவ்வளோதான். இந்த ஒரு ஆறு ஏழு இன்க்ரீடியன்ட் வச்சே நம்ம வந்து சூப்பராக ஒரு டூத் பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டூத் பவுடர் யூஸ் பண்ணி பிள்ளைங்க இதை முழுங்கினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது எல்லாமே வந்து நமக்கு நேச்சுரலாக கிடைக்கிறது தான். ஸோ நம்ம நேச்சுரலாக கிடைக்கிறது எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம யூஸ் பண்ணுறோமோ இல்லை உள்ளே நம்ம எடுத்துக்கிறோமோ ஒன்றும் ஆகாது, நமக்கு நமக்கு நல்லபடியாக தான் இருக்கும். ஸோ நம்ம இதை வச்சு ஒரு சூப்பராக ஒரு டூத் பவுடர் செய்யலாம். இது இப்போ நான் வந்து இந்த பவுடர் எப்படி செய்யணுன்றது பார்க்கலாம். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் வந்து ஒரு எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். நமக்கு ஒரு அழகான ஒரு டூத் பவுடர் கிடைக்கும். நமக்கு பவுடருக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்க்கலாம். திரிபலா பவுடர், இது வந்து நச்சு கழிவுகளை வந்து நமக்கு அழி அகற்றும். நம்ம பற்களில் உள்ள நச்சு கழிவுகளை வந்து அகற்றுறதுக்கு இது வந்து ரொம்ப உதவி பண்ணுது. அடுத்து வந்து மாசிக்காய் பவுடர். மாசிக்காய் பவுடர் வந்து என்ன பண்ணும்னா, இப்போ வந்து தொண்டை தொண்டையில் உள்ள சளி, இரும்பல், அந்த மாதிரி சுவாச கோளாறுகள் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. இது ரொம்ப அந்த சர்க்கரை நோயாளிகள் கூட இது வந்து சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க மாசிக்காய். ஸோ அந்த பொடி கொஞ்சம். அப்புறம் வந்து பட்டை பவுடர். அடுத்து வந்து என்னென்னா பட்டை. பட்டை வந்து நமக்கு தெரியும், நம்ம வந்து இது எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணுவோம். நம்மளுடைய சமையல் கூட நம்ம இது யூஸ் பண்ணுவோம். இது வந்து பற்களை வந்து உறுதிப்படுத்துறதுக்கு இது உத உதவுது. அதே மாதிரி பற்களை வந்து வெண்மையாக வைக்கிறதுக்கும் இது உதவுது. அடுத்து வந்து லவங்கம். லவங்கம் வந்து என்ன பண்ணும்னா, இந்த லவங்கம் வந்து எதுக்குன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நம்ம கொடுக்கறதுக்காண்டி நமக்கு லவங்கம் யூஸ் பண்ணுவோம். பொதுவாக நமக்கு பல்வலி வந்தால் கிராம்பு இடத்துல அந்த இடத்துல வை சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் எனக்கெல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க. நான் செஞ்சுருக்கவும் செஞ்சுருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு நன்மையை இது வந்து இது வந்து தரும். நச்சுக்களை போக்கும், நம்ம பற்களை வந்து ஆரோக்கியமாக வைக்கும். ஸோ அந்த லவங்க பொடி கொஞ்சம் எடுத்துக்கணும். அடுத்து வந்து கரிவேலம் பட்டை. கரிவேலம் பட்டை அப்படின்றது வந்து பல் வலி, பல் சொத்தையாக இருக்கிறவங்களுக்கு, பல் துர்நாற்றம் உள்ளவங்களுக்கு, பல் சேதம், பூச்சி பல் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இது கருவேலம்பட்டை ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இதுவும் நான் எடுத்திருக்கிறேன். இது படிகாரம். படிகாரம் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு இயற்கையான ஒரு உப்பு. இது வந்து பல்வலி, தொண்டை புண்ணு உள்ளவங்க, ரத்தம் போக்கு இருக்கும் பார்த்தீங்களா, சிலருக்கு அந்த பல்லில் வந்து ரத்த போக்கு இருக்கும், பல்லு வீக்காகி ரத்தம் போகும், அந்த மாதிரி உங்களுக்கு வந்து படிகாரம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ அடுத்து வந்து உப்பு. நம்ம நேச்சுரலாக உப்பு வந்து எதுக்கு போகிறோம்னா கிருமி நாசினி. ஸோ கிருமி நாசினின்றதுக்காண்டி கொஞ்சம் கல் உப்பும் எடுத்துருக்கிறேன். வாய்க்கு இனிப்பாக இருக்கிறது வந்து வயிற்றுக்கு கசப்பாக இருக்கும், வா வாய்க்கு கசப்பாக இருக்கிறது வந்து வயிற்றுக்கு இனிப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு பழமொழி தான் இப்போது. ஸோ இது வந்து கொஞ்சம் துவர்ப்பு, கசப்பு, கொஞ்சம் காரத்தன்மையோடு தான் இருக்கும் இந்த பல்பொடி. ஆனால் பல்பொடி இந்த பல்பொடி ரொம்ப நல்லது. ஸோ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ஃபார்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் அப்படின்னா பட்டை பவுட்ரு, இந்த லவங்கம், கருவேலப்பட்டை, மாசிக்காய் வந்து பதினஞ்சு கிராம் தான் நம்ம எடுக்கணும். இது அதிகமாக இருக்கணும், இது குறைச்சிருக்கணும். பல் அந்த உப்பெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தாலே போதும், சும்மா ஒரு டென் கிராம்ஸ் இருந்தாலே போதும். அதே மாதிரி தான் படிகாரமும், இந்த படிகாரமும் அந்த உப்பு வந்து ஃபைவ் ஃபைவ் கிராம்ஸ் இருந்தாலே போதும். ஸோ அந்த மெஷர்மெண்ட்டு தான் இந்த பல்பொடிக்கு. இது ரொம்ப ஈஸி. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இல்லை ஒரு மிக்சியில் போட்டு அடித்தோம்னா நம்ம பவுடர் ரெடி ஆகிடும். ஸோ இது வந்து நம்ம ப்ரிசர்வேட்டிவ்ஸ் வந்து நம்ம இது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு இப்போ மொத்தமாக ஒரு செஞ்சு வச்சுட்டோம்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு நமக்கு பிரச்சனையே இருக்காது. ஸோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம் இப்போது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டேன். நான் கொஞ்சம் கூடுதலாக தான் செஞ்சுருக்கிறேன். ஸோ எனக்கு கொஞ்சம் கிராம்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது மணமே அவ்வளோ நல்லா இருக்குது, வாசமே. இப்போ இது ரெண்டை மட்டும் நான் ஆட் பண்ணணும். இதில் கொஞ்சம் கல் உப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கோம், அதை தான் யூஸ் பண்ணணும். தூள் உப்பு யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ கல் உப்பையும் படிகாரத்தையும் மெஷர்மெண்ட் பண்ணி இடித்து நம்ம கலந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் இடித்து வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்தனால இடித்து வச்சேன். இப்போ இதை வந்து நான் பொடிக்க போகிறேன். இப்போ இதை வந்து நான் பொடிச்சு மிக்சியில் போட்டு பொடிக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி பொடி சேர்த்துருக்கேன் இல்லையா, இதோட இப்போ நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்ததையும் சேர்க்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ ரெண்டாத்தையும் மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் பொடி செஞ்சுட்டேன். இவ்வளோ பொடி செஞ்சுட்டேன் நான். இது வந்து எனக்கு எப்படி ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு வரும். நம்ம வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி இயற்கையாக நமக்கு கிடச்சிரு நமக்கு கிடைக்கிற இயற்கையான பொருளை வச்சு நம்ம அந்த மாதிரி அழகாக செஞ்சிடலாம். நம்ம கெமிக்கல் பேஸ்டு போகாமல் நேச்சுரலாக நமக்கு என்ன கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணோம்னா நம்முடைய ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. இது எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் வந்து நான் செஞ்ச பல்பொடியை வந்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இது கெட்டு போகாது, அப்படியே தான் இருக்கும். இதில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே நம்ம ஆட் பண்ணலை. இது வந்து நம்ம ஈரம் படாமல் மட்டும் பார்த்துக்கணும். ஈரம் படாமல் எடுக்கும் போது ஈரம் படாமல் பண்ண எடுத்துட்டோம்னா, எடுத்து யூஸ் பண்ணோம்னா இது கெட்டி பிடிக்காமல் இருக்கும். இல்லைனா கண்டிப்பாக கெட்டி பிடிக்கும். ஈரம் படாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. இது வந்து ஈரம் படாமல் இருந்துச்சுன்னா இது மா மாதக்கணக்கில் அப்படியே தான் இருக்கும். பொடி வந்து பல்லுக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது. இது வந்து இனிப்பாக இருக்காது, வந்து சாக்லேட் கிடையாது இனிப்பாக இருக்கிறதுக்கு. இது வந்து ஒரு பல்பொடி, ஹெர்பல் பல்பொடி. இது கொஞ்சம் காரத்தன்மை, காரம், கசப்பு, துவர்ப்பு இதெல்லாமே மூணுமே கலந்து தான் இது இருக்கும். பல்லுக்கு வந்து அந்த மாதிரி இருக்கிறது தான் நல்லது. இது முழுங்கினால் ஒரு கேடும் கிடையாது, வயிற்றுக்கு நல்லது தான் இது. குழந்தைங்க வந்து பேஸ்ட்டை முழுங்குறது போல் இதை முழுங்குறது எவ்வளவோ மேல். இது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால் இது கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய பற்களை வந்து நம்ம பாதுகாப்போம், காப்போம். பாய்.